ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? வாங்க சொல்கிறேன். இன்றைக்கி சண்டே போயிருந்தோம் வெளியில். மண்ணடி மெட்ரோ கிட்ட போயிட்டுருக்கோம். என் பசங்க ஆட்டோவை நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு கத்துதுங்க. என்னடான்னு பார்த்தா இந்த பக்கம் ஒரே நாய்க்குட்டி பூனைக்குட்டின்னு அழகழகாக இருந்தாங்க. அவங்கள பார்த்ததும் இறங்கிட்டோம் வண்டியை விட்டு. இந்த வழியாக நிறைய வாட்டி போயிருக்கேன், ஆனால் நான் பார்த்ததே இல்லை. இருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் பார்த்ததில்ல. இந்த சண்டே தான் பார்த்தோம். ரொம்ப தூரம் உள்ளெல்லாம் போகலங்க. உள்ளே போனால் கோழி, அப்புறம் வந்து நிறைய திங்ஸ் வேட்டிக்கு தேவையானது எல்லாமே விற்கிது. நீங்கள் போனால் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் நாங்கள் முன்னாடியே பார்த்துட்டு நாங்கள் வேறு வேலையாக போகிறோம். சரி கொஞ்சம் பசங்க ஆசைப்பட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கியாச்சு. எனக்கும் அனிமல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாத்தையும் தூக்கி கொஞ்சிட்டு இவர் இருக்கார் பாருங்க, ரொம்ப சமத்துன்னு நினச்சி தூக்குனா சேட்டை பசி வந்துருச்சான். ஒரே கலாட்டா பண்ணுறாரு, பசிக்குதான் ஊன்னு முடியெல்லாம் பிச்சுக்கிறாரு. அப்படியே விடலை, தூக்கி வச்சு கொஞ்சிட்டு அவர் அப்படியே தடவி கொடுத்துட்டு எனக்கு விடவே மனசில்லை, அழகாக இருக்கார். அப்புறம் சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். என் பையன் சொன்னான், அம்மா அம்மா வாங்கிக்கலாமா வாங்கிக்கலாமான்னு சொல்லிட்டு. ஐயோ வேணாடா, எல்லாம் 6000 7000 8000 சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் ஏற்கனவே ரெமோ இருக்காங்க. அவன் வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு போனால் அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கான்ல ரெமோ, அவனே போதும் எங்களுக்கு. எல்லாரும் ஆசையாக கொஞ்சியாச்சு. மீனெல்லாம் இருந்தது, பூனை நிறைய இருந்துச்சு. எல்லாம் அழகழகாக இருக்காங்க பாருங்கள், புசு புசு புசுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இந்த பக்கம் வந்தால் குருவி இருந்தாங்க. இவரு அவ்வளோ சாஃப்ட்டு, அப்படியே தடவி தடவி கொடுத்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தார் அமைதியாக. அவருக்கு தூக்கம், இவருக்கு பசியெல்லாம் இல்லை போல், தூக்கம் தான் பெருசாக இருக்குது. அப்படியே கொஞ்சிட்டு அந்த பக்கம் திரும்பினா குருவிங்க இருந்தாங்க. குருவி வந்து அந்த அமெரிக்கன் பேர்ட்ஸோ ஏதோ சொல்கிறாங்க. அந்த பேர்ட்ஸ்லாம் வந்து 3000 ரூபாவாம் பேரே. அவங்க வந்து எப்படின்னா கொண்டையை பிடிச்சி தடவிக்கிட்டே இருக்கணுமா. இவர் இருக்கார், இவர் வந்து கொஞ்சம் அடமண்ட்டு போல், தடவுனா தட்டி விடுறாரு பிடிச்சி கையை. அவருக்கு என்ன மூடோ தெரியல. அப்புறமா அப்படியே பார்த்துட்டு அந்த குருவி தான் இப்போ சொன்னேன்ல, இந்த குருவி தான், இந்த குருவி தான் பேர் வந்து 3000 ரூபாய். கலரெல்லாம் ரொம்ப அழகழகாக இருந்துச்சு. அங்கே பாருங்களேன், கொண்டையை தடவி கொடுத்தோம்னா சாஞ்சி சாஞ்சி காட்டுறாங்க, திருப்பி தடவணுமா.
நான் எவ்வளோ நேரம் தடவிட்டு நிற்கிறது, சரி கிளம்புவோம் அப்படின்னு பார்த்தா இந்த பக்கம் வந்தால் ஒரு பஞ்சவர்ண கிளி மாதிரி இது ஒரு வகையான லவ் பேர்ட்ஸ் போல். இவருக்கு வந்து இப்படி சொரிஞ்சு விடணுமா, அந்த அண்ணன் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் பண்ணுங்கக்கா, ஒன்றும் செய்யாது. கடிக்குமான்னு கேட்டேன். இல்லை கொத்துமா அப்படின்னா, இல்லை இல்லை பண்ணுங்க அப்படின்னு. இப்படி தலையில் தேய்ச்சி விடுங்க அப்படின்னாங்க. அப்படி தேய்ச்சி விட்டா அப்படியே படுத்துட்ருக்காங்க, சோகமாக இருக்கான். எவ்வளோ பாருங்களேன். ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் லவ் பேர்ட்ஸும் இருக்குல்ல, அப்படி பார்த்துட்டு வாங்க இங்கே இருந்தால் ஒன்று ஒன்றா கேட்டுட்ருப்பீங்க, மணி வேற ஆகுது, வாங்க போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் நான். கிளம்பிட்டு எங்கே போகிறோம் அப்படின்னா காளிகாம்பாள் கோயிலுக்கு போனோம் நேராக. எப்போவுமே மாதத்துக்கு ஒரு தடவை போயிடுவேங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே போனால் அப்படியே மன நிம்மதியாக இருக்கும் கொஞ்சம். அது ஏன் என்னன்னுலாம் காரணம்லாம் தெரியாது, எனக்கு அது அந்த மாதிரி பிடிக்கும். உள்ளே வீடியோ எடுக்க வேண்டாம் கோவிலாச்சே சொல்லிட்டு, சரி உங்களுக்கு தெரியணும் இல்லையா போனேன்னு சொல்லி அதனால எடுத்தேன். நல்ல கூட்டம் அன்னைக்கு. ஆனாலும் வேகமாக லைன் போயிடுச்சு. சாமியை பார்த்தாச்சு. பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இங்கேருந்து கிளம்பி எங்கே போனோன்னா கந்தக்கோட்டை முருகர் கோயில், கந்தசாமி கோவிலில் அங்கே போயிருந்தோம். அங்கே போயிட்டு எனக்கு தான் முருகர்னா பைத்தியம்னு தெரியும்ல, எனக்கு முருகர்னா அவ்வளோ பிடிக்குங்க. அதுக்காக ரொம்ப விரதம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அவரை போய் பார்க்கணும், மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்கணும். முருகர்னா ரொம்ப பிடிக்கும். விரும்பி எல்லா முருகர் கோயிலுக்கும் போவேன், சாமி கும்பிடுவேன், அவ்வளோதான். வியாழக்கிழமை நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன். வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணுவேன். அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை பார்க்கணும், அவ்வளோதான். அவரை பார்த்தா போதும், எனக்கு அப்படியே கண்ணில் மல மலன்னு தண்ணி வந்துடும். எங்கள் வீட்டில் கேட்பார், எப்போ பாரு 24 மணி நேரம் முருகையா முருகையா தான் உனக்கு அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் வீட்டில் அவருக்கு வந்து சிவன்னா ரொம்ப பிடிக்கும். அது என்னமோ சிவனை கும்பிட்டாலே அவருக்கு வந்து கண்ணில் தண்ணி வந்துடும். சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் உண்டு. இப்போ நான் முருகையான்னு சொல்லி அவரும் முருகர் பக்தராக மாறிட்டார். அந்தளவுக்கு அவரும் விரும்பி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. குளம் ஃபுல்லாக தண்ணி, அது ஃபுல்லாக மீன், கொச்ச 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 நிறைய மீன். அந்த வெயிலுக்கு அப்படியே வந்து பெல்ட்டி அடித்து அப்படியே திரும்பி திரும்பி ஓடுறாங்க. பெரிய பெரிய மீன் நிறைய இருந்துச்சு. வீடியோ எடுக்கலான்னு பார்த்தோம், ஃபுல்லாக கிரில்லுக்குள்ளே எடுக்க முடியல. அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. ஆனால் நிறைய மீன் இருந்துச்சுங்க. கந்தசாமி கோயிலுக்கு போங்களேன், ரொம்ப மன திருப்தியாக இருக்கும். கேட்டது கேட்காது எல்லாத்தையுமே அள்ளி கொடுப்பாங்க. கொடுக்குறாருன்னு இல்லை, நம்ம வந்து சாமியை பார்க்கணுன்றதுக்காக நம்ம போகணும்ல. அதனால் வந்து அங்கே போயிட்டு அப்படியே என்ன பண்ணோம், வாங்கன்னு சொல்லி அப்படியே கிளம்பி பொறுமையாக வண்டியில் ஏறி வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த சண்டே காலையில் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அனிமல்ஸ்னால் அவ்வளோ இஷ்டம்னா கூட இல்லை, நிறைய வச்சுக்கவும் முடியாதுல்ல. அதனால் பசங்க வண்டி ஃபுல்லாக பேசிக்கிட்டே வந்தாங்க. வண்டியிலே தான் பேச்சு அவங்களுக்கு. வாங்கலாம் சொன்னேன், வாங்க அடுத்த சண்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் போகலான்னு சொல்லி ஏமாற்றி அப்படியே வீட்டுக்கு விட்டு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.